ஹலோ ஆஸ்பரன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்துல இரண்டாம் இயல்ல இருக்கிற செய்யுள் வந்து பார்க்க போறோம். காடு அப்படின்ற தலைப்புல வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. காடும் கடலும் நமக்கு எப்பொழுதும் என்னன்னா காட்சிக்கு இன்பம் தருவது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டோட வளம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளின் அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. ஒரு நாட்டோட வளம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட மொத்த நிலப்பரப்புல அமைந்திருக்கிற அந்த காடுகளுடைய அளவை பொறுத்து தான் வந்து என்னன்னா மதிக்க மதிப்பிடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டோட வள வளமே என்னன்னா எவ்வளோ காடு இருக்கோ அவ்வளோ வளமானது அந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் காட்டின் வளமே நாட்டின் வளம் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள்லாம் குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காட்டையும் காட்டின் குளிர்ச்சியையும் காட்டு விலங்குகளின் கொண்டாட்டத்தையும் என்னன்னா இந்த கவிதை வழியா வந்து என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கவிதையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும். கார்த்திகை தீபம் போல வந்து என்னன்னா காடெல்லாம் வந்து என்னன்னா பூ பூத்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்தா வந்து என்னவா நம்ம பார்வையெல்லாம் குளிர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிளியே கிளியே பார்வை குளிருமடி அப்படின்னு சொல்ற பாடியிருக்காரு. காடு வந்து என்ன பண்ணும், பொருள் கொடுக்கும். காடு வந்து நம்மளுக்கு நிறைய பொருள்கள் வந்து கொடுக்குது. காய் கனியை வந்து கொடுக்குது காட்டுல இருக்க மரம்லாம். கூடி கழித்திரவை கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். கூடி வந்து என்னன்னா நம்ம பேசி மகிழ்ந்துட குளிர்ந்த நிழலும் வந்து அந்த காட்டுல இருக்க மரங்கள் தருது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும். குரங்கு வந்து என்னன்னா மரக்கிளையில குடியிருக்கும். இந்த கொம்புல வந்து என்ன, கொம்புனா கிளை, கிளையில இருக்கிற கனிகள் எல்லாம் பறிச்சு சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க. மரங்கள் வெயில் மறைக்கும். மரங்கள் என்னன்னா வெயில வந்து மறைச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கிளியே வழிகள் தடை இருக்கும். வழியில என்னன்னா தடையும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தடைகளும் வந்து இருக்கும். பச்சை மயில் வந்து என்னன்னா நடிக்கும், நடிக்கும்னா ஆடும் வந்து அப்படின்னு சொல்றாங்க. பன்றி வந்து என்னன்னா கிழங்கு வந்து அகழ்ந்து எடுக்கும். அதாவது கீழே கிழங்குலாம் வந்து வளர்ந்துருக்கும் காட்டுல, அதெல்லாம் வந்து அகழ்ந்து வெளில எடுத்து சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க காட்டு பன்றி. நச்சரவம் கலங்கும். நச்சரவம்னா வந்து என்னன்னா நஞ்சு கொண்ட பாம்பு வந்து என்னன்னா இதெல்லாம் கலங்கி போய் பார்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். நரியெல்லாம் வந்து என்னன்னா ஊளை நல்லா இடும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடும்படி. அதிமதுர தழையைனா நல்ல சுவையான தழைகள்லாம் இருக்குல்ல காட்டுல, அதெல்லாம் வந்து என்னன்னா யானை சாப்பிடுமா, யானை சாப்பிட்டுட்டு புதுநடை போடும் அப்படின்னு சொல்றாங்க. கிளியே பூங்குயில் கூவுமடி. பூங்குயில்னா குயில் வந்து கூவும் அப்படின்னு சொல்றாங்க. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி. இந்த மாதிரி விலங்கினங்கள்லாம் எங்கேயும் வந்து தெரியுமா. எங்கன்னா கிளியே இயற்கை விடுதியிலே அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை விடுதின்னு எதை சொல்றாங்கன்னா காட்டை தான் சொல்றாங்க. விடுதி அப்படின்னா தங்கி இருக்கிற இடம், இயற்கை விடுதி அப்படின்னா காட்டை வந்து சொல்லியிருக்காங்க. யார் பாடியிருக்கா அப்படின்னா சுரதா அப்படின்றவர் பாடியிருக்காரு. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா சொற்பொருள் பார்க்கலாம். சொல்லும் பொருள்ல ஈன்று அப்படின்னா என்னது? தந்து அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கொம்பு அப்படின்னா கிளை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதிமதுரம் அப்படின்னா மதுரம்னா சுவை, அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நச்சரவம் அப்படின்னா என்னது? விஷம் இருக்கிற பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். விடுதி அப்படின்னா என்னன்னா தங்கி இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? இப்ப பாடலோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கார்த்திகை விளக்குகள் போல காடு முழுவதும் என்னன்னா மலர்கள்லாம் மலர்ந்திருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவற்றை காணும் கண்கள் வந்து என்னன்னா குளிர்ச்சி பொருந்தி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. காடு பாத்தீங்கன்னா பல வகையான பொருள்களை வந்து நம்மளுக்கு தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காய் கனிகளை தருது, அப்புறம் எல்லாரும் கூடி மகிழ்ந்திட குளிர்ந்த நிழலும் நம்மளுக்கு தருது அப்படின்னு சொல்றாங்க. அங்க வசிக்கிற குரங்குகள் பாத்தீங்கன்னா மரக்கிளைகளில் உள்ள கனிகளை எல்லாம் வந்து பறிச்சு சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க, காட்டுல வசிக்கிற குரங்குகள்லாம். அடுத்து பாத்தீங்கன்னா மரங்கள் வந்து என்னன்னா வெயில மறைச்சு நம்மளுக்கு என்னன்னா நிழலும் தருது அப்படின்னு சொல்றாங்க காட்டுல. அடுத்தது அடர்ந்த காடு வழி செல்வோருக்கு தடையாக இருக்கும். அடர்ந்த காடு பாத்தீங்கன்னா வழியில தாண்டி கட காடை தாண்டி செல்றது வந்து என்னன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா காட்டுல பாத்தீங்கன்னா மரம் செடி கொடி எல்லாம் வந்து ரொம்ப அடர்த்தியா இருக்கும். ஆனா தாண்டி செல்ல வந்து என்னன்னா தடையா கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பச்சை நிறம் உடைய மயில்கள்லாம் என்னவா நடனம் ஆடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பன்றிகள் காட்டில் உள்ள கிழங்குகளை தோண்டி உண்ணும். பன்றி வந்து என்ன பண்ணும்? காட்டுல இருக்க கிழங்குகள்லாம் தோண்டி வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அதனை கண்டு நஞ்சினை உடைய பாம்புகள் கலக்கமடையும். அதெல்லாம் பார்த்து நஞ்சு உடைய பாம்புகள்லாம் ரொம்ப கலங்கி போய் பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நரி கூட்டம் வந்து என்ன பண்ணும்? ஊளையிடும் காட்டுல அப்படின்னு சொல்றாங்க. மிகுந்த சுவையுடைய தழையை பார்த்தீங்கன்னா யானைகள் சாப்பிட்டுட்டே என்னன்னா புதிய நடை போடும். மிகுந்த சுவையுடைய தழையை வந்து யானைகள் சாப்பிட்டுட்டு புதிய நடை போட்டு போகும், நடந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. பூக்கள் பூத்து குலுங்கும், மரங்களில் குயில்கள் வந்து கூவும். பூக்கள்லாம் எங்க பார்த்தாலும் பூத்து குலுங்கும், மரங்கள்ல எல்லாம் வந்து குயில்கள் வந்து கூவும் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை தங்குமிடமாகிய காட்டுல சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை போன்ற விலங்கினங்கள்லாம் வந்து எங்கும் அலைந்து திரியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு காட்டை வர்ணிச்சு பாடியிருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா சுரதா வந்து பாடியிருக்காரு. இப்ப நூல்வெளி பாருங்க. நூல்வெளி பாத்தீங்கன்னா சுரதாவோட இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ராஜகோபாலன் அப்படின்றதுதான் அவருடைய இயற்பெயர். இவர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்று காரணமாக என்ன பண்ணாருன்னா சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திக்கிட்டாரு. ஏன்னா பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை வந்து மாத்திக்கிட்டாரு. இதை வந்து சுருக்கி தான் வந்து என்ன சுரதா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உவமைகளை பயன்படுத்தி இவர் அற்புதமா கவிதை எழுதுவார். உவமைகள் பயன்படுத்தி எழுதுறதால இவர் பேரே வந்து என்ன வச்சுட்டாங்க அப்படின்னா உவமை கவிஞர் அப்படின்னே வந்து என்னன்னா எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அமுதும் தேனும் எழுதியிருக்காரு, தேன்மழை, துறைமுகம், இந்த மாதிரி வந்து என்னன்னா நிறைய முக்கியமான புத்தகங்கள் வந்து என்னன்னா இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல் பாத்தீங்கன்னா தேன்மழை அப்படின்ற நூல்ல இயற்கை எழில் அப்படின்ற பகுதியிலிருந்து எடுத்து இந்த பாட்டை வந்து நம்ம பாடப்பகுதியில தந்திருக்காங்க. ஓகேவா?
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் கிளிக்கண்ணி என்னும் பாவகையை சேர்ந்தது. இந்த பாடல் பாத்தீங்கன்னா கிளிக்கண்ணி அப்படின்ற ஒரு பாவகையை சேர்ந்ததுதான் இந்த பாடல். கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை கிளிக்கண்ணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. கிளியின் மொழி போன்று வந்து என்னன்னா இனிய சொற்களை பேசும் பெண்ணை வந்து என்னன்னா, இப்ப கிளியே கிளியேன்னு இந்த பாட்டுல வந்துச்சு இல்ல, இதுல வந்து என்னன்னா ஒரு பெண்ணை தான் வந்து என்னன்னா அப்படி சொல்லியிருக்காங்க. கிளியின் மொழி போல வந்து இனிய மொழி பேசும் பெண்ணை வந்து நோக்கி தான் வந்து என்னன்னா கிளியே கிளியே அப்படின்னு இங்க சொல்லி பாடியிருக்காங்க. இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை வந்து என்னன்னா கிளிக்கண்ணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். அந்த பாவகை தான் இங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காட்டை குறிக்கிற வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. கா கா அப்படின்ற பேர் இருக்கு, கால் அப்படின்னு சொல்றாங்க, கான் இருக்கு, கானகம், அடவின்னு சொல்லுவாங்க, அடவி, அரண், ஆரணின்னு சொல்றாங்க, புறவுன்னு சொல்றாங்க, பொற்றை, பொழில்னு சொல்றாங்க, தில்லம்னு சொல்றாங்க, அழுவம்னு சொல்றாங்க. அழுவம்னா கடல்னு ஒரு பொருள் இருக்கு. இயவு, பழவம்னு சொல்றாங்க, முளரி, வல்லை, விடர், வியல், வனம்னு சொல்றாங்க, முதை, மிலை, மிலைகிழான்னு சொல்லுவாங்கல்ல, காட்டுல இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். மிலை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, அப்புறம் பாத்தீங்கன்னா முளி, அரில், அப்புறம் அரல், பதுக்கை, கணையம், இது மாதிரி காட்டை குறிக்கிற நிறைய பேர்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதையும் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம வந்து என்னன்னா ஒரு வா ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்குல்ல, அந்த மாதிரி இதுல வந்து இது கேட்கலாம். பல பொருள் குறித்த ஒரே சொல் அந்த மாதிரி இதுலயும் கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் செய்யுள் பார்க்கலாம். அடுத்த செய்யுள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இயல்ல அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்ற பாட்டு தான். நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. நிலமடந்தைக்கு இயற்கை சூட்டிய மணிமகுடங்களே மரங்கள். நிலமடந்தைன்னா நிலமகளுக்கு இயற்கை சூட்டிய மணிமகுடம் தான் என்னவா மரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவை மனித வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவை. மனிதனோட வாழ்வியலோட பின்னி பிணைஞ்சு இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மரங்கள் வந்து நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சு இருக்கு. மரங்களை பற்றிய நினைவுகள் பெரும்பாலான மனிதர்களின் உள்ளங்களுக்குள் புதைந்து கிடக்கின்றன. மரங்களை பற்றிய நிறைய நினைவுகள் வந்து என்னன்னா பெரும்பாலான மனிதர்களோட வாழ்க்கையில புதைந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றாங்க. கால வெள்ளத்துல வந்து என்னன்னா மரங்கள் மறைஞ்சு போகலாம், ஆனா அவற்றை பற்றிய நினைவுகள் மறையா என்பதை விளக்கும் கவிதை ஒன்றை அறிவோம். காலப்போக்குல ம மரங்கள் மறைஞ்சு போலாம், ஆனா அதோட நினைவுகள் வந்து மறையாது. அதை வந்து என்னன்னா நம்ம ஒரு கவிதையா வந்து இங்க பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஊரின் வடகோடியில் அந்த மரம். ஊரோட வடகோடியில ஒரு மரம் வந்து இருக்கு. ஐந்து வயதில் பார்த்த போதும் இப்படியே தான் இருந்தது. ஐம்பதை தாண்டி இன்றும் அப்படியே தான். நான் அஞ்சு வயசுல பார்க்கும்போது அது அப்படிதான் இருந்துச்சு. ஐம்பது வயசு இப்ப நான் தாண்டிட்டேன், அப்பயும் வந்து அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப காலமா பெருசா வளர்ந்திருக்க மரம். தாத்தாவோட தாத்தா காலத்துல நட்டு வச்ச மரமா அது. அப்பா சொல்ல கேட்டிருக்கேன். அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு, தாத்தாவோட தாத்தா காலத்துல நட்டு வச்ச அந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு.
பச்சை காய்கள் வந்து என்னன்னா நிறம் மாறி செங்காயா வந்து மாறினோனே வந்து என்னன்னா சிறுவர் மனங்களில் பரவசம் பொங்கும். பச்சை காய்கள்லாம் செங்காயா மாறி வந்து என்னன்னா மாறினோனே வந்து சிறுவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பளபளக்கும் பச்சை இலைகளுடைய இலைகளுடைய கருநிற கோழி குண்டுகளாய் நாவற்பழங்கள். அந்த பச்சை இலைகளுக்கு நடுவுல வந்து என்னன்னா கருநிறத்துல கோழி குண்டுகள் மாதிரி என்னன்னா நாவப்பழங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாவப்பழங்கள் கிளைகள்ல தொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை பார்க்கும் போதே என்னன்னா நாவல நீர் ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காக்கை, குருவி, மைனா, கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளுடன் அணில்களும் காற்றும் உதித்திடும். காக்கை, குருவி, இந்த இந்த பறவைகள்லாம் இருக்குல்ல, இந்த பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா மரத்துல உட்காரும் போது என்னன்னா பழங்கள்லாம் கீழே உதிருது அப்படின்னு சொல்றாங்க. காக்கை, குருவி, மைனா, அப்புறம் கிளிகள், இன்னும் பெயரே தெரியாத நிறைய பறவைகள், அப்புறம் அணில்கள், அப்புறம் காற்று, இது எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணும்னா அந்த பழங்கள்லாம் உதிர்த்திடும் கீழே அப்படின்னு சொல்றாங்க. சுட்ட பழங்கள் பொறுக்க சிறுவர் கூட்டம் அலைமோதும். கீழே விழுந்து கிடக்குதுல்ல அந்த பழங்கள்லாம் சுட்ட பழங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுட்ட பழங்கள் பொறுக்கிறதுக்காக சிறுவர் கூட்டம் வந்து என்னன்னா அலைமோதும், நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வயது வந்த அக்காக்களுக்காய் பழம் கையில் பெட்டியுடன் ஓடி ஓடி பழம் பொறுக்கும் தங்கச்சிகள். தங்கச்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா வயசுல பெரிய அக்காக்கள் அவங்களுக்காக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெட்டி வச்சுக்கிட்டு அதுல எடுத்துட்டு போறாங்க பழங்களை, அந்த பழத்தெல்லாம் வந்து பொறுக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இரவில் மெல்லிய நிலவொளியில் படையெடுத்து வரும் பழந்தின்னி வவ்வால் கூட்டம். இரவுல பாத்தீங்கன்னா நிலவொளியில ப நிலவொளியில படையெடுத்து வரும் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பழம் சாப்பிடுற வவ்வால் கூட்டம் வந்து படையெடுத்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. தோப்பு முழுக்க பரவி கிடக்கும் மரத்தின் குளிர்ந்த நிழலிலே கிளியாந்தட்டின் சுவாரஸ்யம். தோப்பு முழுக்க வந்து என்னன்னா பரவி கிடக்கிற அளவுக்கு என்னன்னா மரத்தோட நிழல் இருக்கும். அவ்வளவு பெருசு மரம் அது. அந்த மாதிரி தோப்பு முழுக்க அதோட நிழல் இருக்கும், அந்த அளவு பெரிய மரம். கிளியாந்தட்டின் சுவாரஸ்யம், அங்க வந்து கிளியாந்தட்டு வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. புளிய மிலாருடன் அப்பா வரும் வரை, அப்பா வந்து புளிய மிலார் வாங்கிட்டு வருவார், அது வரைக்கும் நாங்க விளையாண்டுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. நேற்று மதியம் நண்பர்களுடன் என் மகன் விளையாடியதும் அந்த மரத்தின் நிழலில் தானே. நேற்று மதியம் பாத்தீங்கன்னா நண்பர்களோட என் மகன் வந்து அங்கதான் விளையாண்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்றிரவு பேய் காற்றில் வேரோடு சாய்ந்து விட்டதாமே. அந்த மரம் வந்து என்னன்னா பெரிய வாழ்வு வாழ்ந்திருக்கு. பெருவாழ்வு அப்படின்னா பெருமையான வாழ்வு அப்படின்னு வரும் பிரிச்சா. அந்த அளவு வாழ்ந்த மரம் வந்து நேற்றிரவு பேய் காற்று அடிச்சதுல வந்து என்னன்னா வேரோடு சாஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. விடிந்ததும் விடியாததுமாய் துஷ்டி கேட்கும் பதற்றத்தில் விரைந்து செல்கின்றனர் ஊர் மக்கள் குஞ்சு கொள்வான்களோடு. விடிந்தும் விடி இன்னும் விடிஞ்சதோ இல்லையோ என்ன பண்றாங்க அப்படின்னா துஷ்டினா துக்கம் விசாரிக்கிற மாதிரி வந்து என்னன்னா ஊர் மக்கள் எல்லாமே வந்து குஞ்சு கொள்வான்களோடுனா சின்ன சின்ன குழந்தைங்க, அவங்க குழந்தைங்க குட்டி குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு என்னன்னா போறாங்க அந்த மரத்தை பத்தி என்னன்னா கேட்கணும் பேசணும் அப்படின்றதுக்காக. உடனே இவர் என்ன சொல்றாருன்னா எனக்கு போக மனமில்லை, அவருக்கு போகவே எங்க மனசு வரல அப்படின்னு சொல்றாரு. என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், குன்றுகளின் நடுவே மாமலை போல.
எனக்கு வந்து என்னன்னா போய் அதை பார்க்க மனசு வரல அப்படின்னு சொல்றாரு. எப்போதும் பாத்தீங்கன்னா என் மனவெளியில அந்த மரம் வந்து என்னன்னா அங்க இருக்கு, அங்க இருக்கிற மாதிரி காட்சியாவே இருக்கட்டும், அங்க அது இல்லாம போன காட்சியை நான் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா கவிஞர் ராஜ மார்த்தாண்டன் சொல்லியிருக்காரு. அவர் பாடின பாட்டு தான் இது, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட மனசுல அந்த மரம் வந்து அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பாடல் பொருள் பார்க்கலாம். பரவசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பரவசம்னா. துஷ்டி கேற்றல் அப்படின்னா துர்க்கம் விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒரு விஷயம் வந்து தீமையான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா துஷ்டி கேற்றல்னு சொல்லுவாங்க, போய் துக்கம் விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. நூல்வெளி பாருங்க, ராஜ மார்த்தாண்டன் வந்து கவிஞரா இருந்திருக்காரு, இதழாளரா இருந்திருக்காரு, கவிதையோட திறனாய்வு பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரியும் இருந்திருக்காரு. ஏன்னா பன்முக திறன்கள் பெற்றவர் தான் இந்த ராஜ மார்த்தாண்டன். கொல்லிப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிற்றிதழை நடத்தியிருக்காரு, கொல்லிப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரு. ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள் அப்படின்ற ஒரு நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையோட பரிசு வாங்கியிருக்காரு. ராஜ மார்த்தாண்டன் கவிதைகளுக்காக தமிழ் வளர்ச்சித்துறை கொடுத்த பரிசை வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து வந்து என்ன பண்றாருன்னா கொங்கு தேர் வாழ்க்கை அப்படின்ற தலைப்புல வந்து என்னன்னா நூலாக்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவரது அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்ற நூல் நூல்ல வந்து என்னன்னா ஒரு கவிதையை வந்து எடுத்து இங்க பாடப்பகுதியில நம்மளுக்கு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இந்த ரெண்டு செய்யுள் பகுதியும் இயல் ரெண்டுல பாத்துட்டோம். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.